திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளிந்தாய் போற்றி. ஒவ்வாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால் வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மறவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகம் அசைந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி. மறவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளிந்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவம் படுவாய் போற்றி. கருவாகி ஓடு முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்து என்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தி ஆடல் புகுந்த காணத்தி ஆடல் பு உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி. பேராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பர் பாவம் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேல்வர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாது உயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமை பாகமாக தனைந்தாய் போற்றி. ஊழி ஏழான ஒருவா போற்றி. அமையா வருநஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி. ஆதிபுரணானாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்னேரி எங்கும் பரந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கும் எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனதிரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீல அகலும் உடையாய் போற்றி. அடியும் முடியும் இகழி போற்றி. அங்கொன்றும் அறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றும் உதைத்தாய் போற்றி. கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருவமொடு மின்னே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி. இறைவிர இறைவிரலால் வைத்து கந்த ஈசா போற்றி. பண்ணார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.